ஓம் நமச்சிவாயா போற்றி, ஓம் கோபால் சித்திரையை போற்றி, ஓம் சாக்கடை சித்திரையை போற்றி, ஓம் பதினெட்டு சித்திரையை போற்றி, ஓம் நவ்கோடி சித்திரையை போற்றி, ஓம் முக்கோடி தேவர்களே போற்றி, உன் வனக்காளியம்மா போற்றி, உன் வனதுர்க்கை அம்மா போற்றி, மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை போற்றி, உன் பண்ணாரி தாயை போற்றி, உன் பாளையத்தம்மனை போற்றி, ஓம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியை போற்றி, அகலம் காத்த அங்காளம்மா தாயே போற்றி. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் தளபதி மு க ஸ்டாலின் பதவியேற்று மூணாண்டு காலம் முடிந்து நல்ல ஒரு சிறப்பான ஆட்சிக்கு நம்ம எம்பி எலெக்ஷன் இடைத்தேர்தலை பற்றி சொன்னோம். எம்பி எலெக்ஷனை நாற்பதுக்கு முப்பத்தி எட்டாயிரம் இடம் வரணும், ரெண்டு இடம் மிஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் நாற்பது இடமும் ரெண்டு இடம் இழுபறியான சூழ்நிலையில் வந்து வெற்றி கண்டிருக்குது. ஒன்று தருமபுரி, ஒன்று விருதுநகர். இந்த ரெண்டு இடமும் முப்பத்தெட்டு இடம் கன்ஃபார்மாக வந்துடும். ஒரு ரெண்டு இடம் இழுபறியில் வரும்னு சொன்னால் அந்த ரெண்டு இடம் சேர்த்து நாற்பது இடம் நல்ல மாதிரியே வந்துருச்சு. இப்போ இதை பற்றி ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு புதன்கிழமை பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எப்படி வரும் அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கோபாலையா, சக்கரை சித்திரையா, வைரவ சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோக வெற்றி பெறுமா அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளை வைக்கிறோம். திமுக உதயசூரிய சின்னம் எப்படி வெற்றி பெறும் அப்படின்னு வாக்கு கொடுத்துருக்குறாங்க. கண்டிப்பாக அந்த வெற்றி கண்டிப்பாக கிடைச்சிருமா அப்படின்னு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வெற்றி பெறும் அப்படின்னா வாக்கு கொடுக்கணும். இப்போ கட்டியிருந்தாங்க, வாக்கு கொடுக்க போகிறாங்க. ஓம் நமச்சிவாயா போற்றி. அவங்க வாக்கு கொடுத்துட்டாங்க, இப்போ கட்டியிருக்கிறாங்க. உறுதியாக நூறு பர்சன்ட் வெற்றி காணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னா வாக்கு கொடுக்கணும். எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் அமோகமாக வெற்றி பெறணும், வாக்கு கொடுக்கணும். எந்த தடையும் இல்லாமல் வெற்றி பெறும் அப்படின்னா வாக்கு கொடுக்கணும். எந்த தடையும் இல்லாமல் வெற்றி பெறும். ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இது வரைக்கும் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலை வந்து மரணடைந்ததோட அதிகப்படியான வாக்குகளை வெற்றி பெறும் அப்படின்னு வந்திருக்குது. ரெண்டு முறை கட்டி மூணாவது முறை வாக்கு கொடுத்துருக்குறாங்க. அது ஏற்கனவே ஒரு ஐம்பதாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருந்தாரா, இப்போ ஒரு ஒரு லட்சம் ஓட்டில் ஜெயிப்பார். அந்த மாதிரி ஒரு அமோகமான வெற்றியை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அமோகமாக வெற்றி பெறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏற்கனவே வாங்கின ஓட்டோட அதிகப்படியான வாக்குகள் வந்து விக்கிரவாண்டி தொகுதி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கிடைக்காத வாய்ப்பு இந்த இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி தொகுதி வாங்கி தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதில் எத்தனை பேர் களம் கண்டாலும் பின்னடைவை சந்திப்பார்கள். இடைத்தேர்தல் அமோகம் முன் முதல் முதல்ல ஆரம்பத்திலேருந்து வாக்கு எண்ணிக்கை முடிகிற வரைக்கும் அவர் ஐயாயிரம் பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னணியில் பெற்று வருவார். எத்தனை பதினஞ்சு சுற்று வந்தாலும் அவர் முன்னணியிலே காண்பார் என்று நம்ம கருட சித்தர் அருள்வாக்கு மூலிமா இன்னைக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் முக்கியமான ஒரு கருத்து கணிப்பை. பொன் கிடைத்தால் புதன் கிடைக்காது. அவர் அமோகமாக வெற்றி பெறுவார். ஓம் நமச்சிவாயா போற்றி. ஓம் கோபால் சித்தரே போற்றி. ஓம் சாக்கடை சித்தரே போற்றி.